அவர் போய் சந்தித்த ஆண்டு வந்து 94. மும்பையில் வந்து ஒரு பல்கலைக்கழகத்துக்கு, சட்ட பல்கலைக்கழகத்துக்கு அம்பேத்கர் பேர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி மராத்வாடா பல்கலைக்கழகத்துக்கு வந்து அம்பேத்கர் பேர் வைக்கிறதுக்கு பால் தாக்கரே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார்.
மராட்வாடா
அதை கண்டித்து 94ல் ஒரு போராட்டம் அறிவிக்கிறார் தலைவர். முதல் போராட்டம் அது வந்து ரயில் மறியல் போராட்டம் நடத்துகிறாங்க, வானூர்தி முற்றுகை போராட்டம் அதுவும் நடத்துகிறாங்க. ரயில் மறியல் போராட்டத்தில் நான் வந்து கலந்துக்கல. ஆனால் அந்த போராட்டம் நடந்த நேரம் நான் அங்கே வந்து பார்க்குறேன். நான் வானூர்தி போராட்டத்தில் நான் கலந்துக்கிறேன்.
என்ன பண்ணீங்க அதில்?
விமான நிலையத்தை முற்றுகையிடுறது போய், ஏன்னா மத்திய அரசை கவனத்துக்கு கொண்டு வர்றது. தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலேயே வந்து வானூர்தி நிலையத்தை முற்றுகையிடுறது, பேருந்து நிலையத்தை முற்றுகையிடுவாங்க, இல்லை போஸ்ட் ஆஃபீஸை முற்றுகையிடுவாங்க. அப்போ எல்லாத்தையும் தாண்டி ஒரு தலைவர் சிந்திக்கிறாரு, விமான நிலையத்தை முற்றுகையிடுறது அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து போகிறோம். பெருங்குடியிலேயே எங்கே ஒரு இடத்துல எங்களை வழிமறிச்சிடுறாங்க. வழிமறிச்சதுக்கு பிறகு திருப்பரங்குன்றத்தில் ஒரு கல்யாண மண்டபத்தில் எல்லாரையும் அடைச்சிடறாங்க. நானும் அதில் கலந்துக்கிறேன். தலைவரும் கைதாகிறாங்க, நானும் அதில் இருக்கிறேன். அப்போ தலைவர் வந்து அங்கே வந்து எல்லாரோடையும் வந்து ஒரு அந்த பொதுவாக கைதான உடனே அதை வந்து வகுப்பறையாக மாற்றிடுறாரு. அவங்க எல்லாரும் உட்காந்து அவர் ஒவ்வொருத்தராக நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ சில கேள்விகளை கேட்குறாரு. நீங்கள் ஏன் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்திருக்கிறீங்க தம்பி, நீ சொல்லு அப்படின்னு ஒவ்வொருத்தராக கேட்குறாரு. அப்போ வந்து ஒருத்தர் வந்து நானும் எஸ்சி, நீங்களும் எஸ்சி, நானும் பறையர், நீங்களும் பறையர் அப்படிங்கிற உரையாடல் வந்து போயிட்டு இருந்துச்சு.
உங்கள்கிட்ட என்ன கேட்டாரு?
என்கிட்ட என்ன கேள்வி கேட்டால், அது என்கிட்ட இதே கேள்வி கேட்குறாங்க, எதுக்கு நீங்கள் வந்து கட்சிக்கு வந்திருக்காங்கன்னு. நான் சொன்னேன், தமிழ் தேசிய அரசியலை வந்து நீங்கள் வந்து சாதி ஒழிப்பும் தமிழ் தேசியமும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஈர்ப்பாக இருந்தது, அதனால நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். குட் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார சொல்லிடுறாரு. எல்லாத்துக்கும் அவர் பதில் சொல்கிற விதமாக அவர் வந்து தலைவர் வந்து ஒரு அங்கே வந்து ஒரு மணி நேரம் பேசுகிறார், விளக்கி பேசுகிறாரு. அப்போ சொல்லும்போது சொன்னார், எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, பறையரு அப்படிங்கிற உணர்வோடு இந்த கட்சியில் வரணும்னா வராதிங்க.
எந்த வருஷம் சொன்னது அது?
94.
94 சொல்லிட்டாரு.
அந்த வார்த்தையை நீங்கள் வந்து இந்த ஜாதி தான் அப்படின்னு நினச்சி வந்தீங்கன்னா, நம்ம ஜாதிக்கு எல்லாம் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க, இல்லை இயக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வராதிங்க. என்னை விட வந்து கலர்ஃபுல்லாக சிகப்பாக ரொம்ப அழகாக யாராவது வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அங்கே போயிடுவீங்க. என்ன கொள்கையை நம்ம வந்து முன்னெடுக்கிறோமோ அந்த கொள்கைக்காக வாங்க, எனக்காக வராதிங்க அப்படின்னு ரொம்ப விரிவாக பேசுகிறாரு. அந்த